எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியாகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், எபேசியருக்கு நிருபம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலு வசனம் வரைக்கும் வாசித்து பார்க்கும் பொழுது, பழைய மனுஷனை களைந்து போட்டு புதிய மனுஷனை அணிந்து கொள்ளுங்கள். புதிய வருஷத்திலே வருவதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். பொதுவாக புதிய மனுஷன் பழைய மனுஷன் சொல்லி பார்க்கும் பொழுது என்னுடைய மனதிலே வந்த காரியம் என்னவென்றால், என்னுடைய வீட்டில் காலையில் ஒரு ஏழு மணிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம் வரும். என்ன சத்தம்னா, பழைய பாத்திரம், பழைய பாய், பழைய தலையணை, பழைய டப்பா, பழைய வாளி, இதெல்லாம் கொடுங்க, நான் உங்களுக்கு நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம், பழசெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு புதுசாகவே நாங்கள் தந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் வரும். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்னவென்றால், பழைய மனுஷனை நாம் களைந்து போட்டு எடுத்து போட்டு புதிய மனுஷனை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று இங்கே எபேசு சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். ஏனென்றால் வேதம் நமக்கு சொல்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. இங்கே குறிப்பிடும் பொழுது கோபம், பாவம், எரிச்சல், இன்னும் திருடுதல், கசப்பு, இப்படிப்பட்ட அநேக காரியங்களை இவைகள் பழைய மனுஷனுக்கு இங்கே ஒப்பிடப்படுவதை பார்க்கிறோம். ஏனென்றால் எபேசு சபையிலே இப்படிப்பட்ட ஆட்களும் இருந்திருக்கிறார்கள். ஆகவே கெட்டு போகிற அந்த பழைய மனிதனுடைய சுபாவத்தை நீங்கள் களைந்து போட வேண்டும். எவைகளெல்லாம் ஆண்டவர் சொல்கிறாரோ, எவைகளெல்லாம் விட வேண்டுமோ அவைகளெல்லாம் விடுவோமாக. டாக்டர் பில்லி கிரகாம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியில, அவர்கள் எழுதின ஒரு புஸ்தகத்தில் இவ்விதமாக சொல்லப்படுகிறது, மனிதனுடைய வாழ்க்கையில கொல்லும் கொடிய பாவங்கள் ஏழு என்று சொன்னார். அதில் முதலாவது வர்றது கோபம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கோபம் என்கிற ஒரு பாவம் வந்தால் அது நம்மை அழிக்கும், நம்முடைய குடும்பத்தை அழிக்கும், நம்முடைய சமூகத்தை அழிக்கும். இன்றைக்கு பல இடங்களில் கோபத்தினால் வந்த விளைவுகளை பார்க்கும் பொழுது, ஏன் முதலாவது குடும்பத்தை நீங்கள் பாருங்களேன், காயின் ஆபேலை பற்றி பாருங்களேன், முதலாவது குடும்பத்தில் கொலை பாதகம் வருவதற்கு காரணம் கோபம், எரிச்சல், முகநாடி வேறுபட்டது. இந்த புதிய வருஷம் வந்துக்கிறோமே, நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற ஒரு கோபத்திற்கு ஒரு முடிவை கொண்டு வருவோமே, ஒரு எரிச்சலுக்கு ஒரு முடிவை கொண்டு வருவோமே, ஒரு கசப்புக்கு ஒரு முடிவை கொண்டு வருவோமே. பழைய மனிதனை களைந்து போட்டு புதிய மனிதனை தரித்து கொள்ளுங்கள். எபேசு சபையில கோபம் காணப்பட்டது. எபேசு சபையில பாவம் காணப்பட்டது. எபேசு சபையில கசப்பு காணப்பட்டது. எபேசு சபையில பலவிதமான தீய தீவிரமான இச்சைங்கிற பாவம் காணப்பட்டது. வேதாகமத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது சாப்பாட்டில் ஆசை, இன்னும் பணத்தில் ஆசை, இப்படிப்பட்ட அநேக இடங்களில் பார்க்கும்போது ஆண்டவர் இந்த மாதிரி ஆசைப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நிகழ்வுகளை நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். அனனியா சப்பீராள் தங்களுடைய வாழ்க்கையில பணத்துக்கு முன்னுரிமை கொடுத்தனால, ஆசை வச்சனால, விருப்பம் வச்சனால அவங்களுடைய வாழ்க்கை பரிதாபமான முறையில் முடிதை பார்க்கிறோம். அதே மாதிரி வேதத்தில் நான் வாசித்து பார்க்குறோம், எலிசாவுடைய வேலைக்காரனாய கேயாசி அவன் பணத்தின் மேலே ஆசை வச்சான. நாகமான் அவன் சுகம் பெற்ற பொழுது ஏராளமான காணிக்கைகளை நாகமான் கொண்டு வந்து எலிசா தீர்க்கதரிசி கொண்டு வந்த போது எலிசா தீர்க்கதரிசி அந்த பணத்தின் மேலே ஆசை வைக்கலை. ஆனால் அவனுடைய வேலைக்காரன் கேயாசி ஆசை வச்சதுனால அவனுக்கு ஏற்பட்ட அந்த ஆசை, அந்த இச்சை, அந்த அந்த பாவம் வாழ்க்கையில் வந்தனால அவனுக்கு வந்து குஷ்டரோகம் இவனுக்கு வர ஆரம்பித்ததுன்னு சொல்லி வாசித்து பார்க்குறோம். ஆகவே முதல் குடும்பத்துக்கு ஏற்பட்ட பெரிய பிரச்சனை பாவம் எப்படின்னா, அந்த சாப்பாட்டு மேலே ஆசை வந்துச்சு, இச்சை வந்தது. ஆகவே ஆண்டவர் சொன்னார், அதை புசிக்காத, புசிக்க நாளில் சாகவே சாவன். ஆகவே ஆண்டவர் சொன்னதை அவங்க செய்யாமல், செய்யக்கூடாத செய்தனால, ஆசை வைத்ததுனால, விருப்பம் வச்சதுனால, இச்சைங்கிற பாவம் வந்ததுனால அவங்க கெட்டு போனார்கள். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, பழைய மனுஷனை களைந்து போட்டு புதிய மனிதனை அணிந்து கொள்வோம். அப்படி அணிந்து கொள்ளும்போது நிச்சயமாகவே தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு, தேவனுடைய பிள்ளைகளுடைய அந்த சுதந்திரத்துக்கு பங்காளிகளாக மாறுவோம். இந்த செய்தி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக நம்புகிறேன். May God bless you.
எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.